காயல்பட்டினத்துடைய நிலைமை எப்படி இருக்கு? அங்க உள்ள மக்கள் எப்படி இருக்காங்க?
முந்தா நாள் பெஞ்ச கடும் மழை ஏறக்குறைய இன்னை வரைக்கும் ரெயின்ஃபால் வந்து நூற்றி ஏறக்குறைய நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரே நாளில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு மில்லிமீட்டர் பதிவாக kayalpattinam.
ம், ம்,
எங்கள் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ம்.
ஆனால் காயல்பட்டினத்துடைய இயற்கை சீதோஷ்ண நிலை, இயற்கை அதை சொல்லுவாங்க ஜியாகிரபிக்கல் இது வந்து எப்பவுமே நாங்கள் வந்து அங்கே வீடுகள் கட்டும் போதே அங்கே வந்து ஓரளவு ஸ்பேஸ் விட்டு தான் கட்டுவோம். அது இயற்கையாகவே காலங்காலமாக நம்ம தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அந்த ஒரு விஷயத்தினால kayalpattinam வந்து இவ்வளவு பெரிய ரெயின்ஃபால் விழுந்தும் மழை நீர் அங்கே தே தேங்காம வடிஞ்சிக்கிட்டே இருந்ததுனால மிகப்பெரிய பாதிப்பு அங்கே ஏற்படலை.
ம், ம்.
இருந்தாலும் நிறைய பாதிப்பு தான். இந்த அடித்த ரெயின்ஃபாலு ஓரளவு நடுத்தர மக்கள், உயர்தர மக்கள்கள் ஓரளவு சேஃபாக தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் காயல்பட்டினத்துடைய அடித்தட்டு மக்களுக்கு கடுமையான பாதிப்பு உண்டாகிருச்சு.
ம், ம், ம்.
அதாவது சொல்லுவாங்க சாய் தம்பி தோட்டம், இந்த மாதிரி கருணாசரபுரம், கோமான் தெரு, இந்த மாதிரி காயல்பட்டினத்துடைய இந்த புறநகர் பகுதிகள்னு சொல்லுவாங்கல்ல, ஓரளவு ஏழை பாளையங்கள்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் அடித்தட்டு மக்கள்கள் அப்படிம்பீங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு கடுமையான சேதம். இன்னை வரைக்கும் எந்த ஒரு அரசு இயந்திரமும் காயல்பட்டினத்துக்குள்ள இது வரைக்கும் வரையிலங்கிறதான் எனக்கு கிடைச்ச இப்போ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் கேட்ட நியூஸ். எங்களுடைய அமைச்சர் யாரும் வரல.
ம்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னா, நானே இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு இதில் நான் பேசினேன்.
ம்.
நம்ம ஒரு பொதுமக்கள் ஒரு இடத்த ரீச் பண்ண முடியல அப்படின்னா அது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு அரசு இயந்திரம் ஒரு ஊருக்குள்ளே போக முடியல அப்படிங்கும் போது எனக்கு அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஆ.
ஆனால் அரசு இயந்திரம் எப்படியும் போய் தான் போய் போகணும், போய் தான் ஆகணும். என்ன இன்னைக்கு தமிழ்நாடுடைய ரெக்கார்ட்லேயே அதிகமான மழைப்பொழிவு kayalpattinam தான்.
ம்.
அப்படிங்கும்போது உடனடியாக துரித நடவடிக்கையில போர்க்கால அடிப்படையில் அரசு அரசு இயந்திரம் அங்கே போய் இருந்திருக்கணும்.
ம்.
ஆனால் இன்னை வரைக்கும் அரசு அரசு கிட்டேருந்து எங்களுக்கு எந்த விதம், ஆனால் எங்களுடைய ஊர் மக்கள்கள், எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறாங்க, தன்னார்வ அமைப்புகள் இருக்கிறாங்க, நிறைய சேவை மனப்பான்மை உள்ள மக்கள்கள் இருக்கிறாங்க.
ம்.
அந்த மக்கள்கள்னால எங்கள் மக்கள்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சதே தவிர அரசு கிட்டேருந்து எங்ககிட்டேருந்து எந்த உதவியும் கிடைக்கல.
ம். இப்ப அங்க உள்ள இப்ப காயல்பட்டினோட மக்களுடைய அடிப்படை தேவை என்னவா இருக்கு?
அடிப்படை தேவை குடிதண்ணீர், மின்சாரம் இது வரைக்கும் வரையில, எந்த இதுவும் வரல.
ம்.
கேட்டால் பவர் ஸ்டேஷனில் தண்ணி கட்டி இருக்குது, அதனால. ஆனால் எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிற திருச்செந்தூருக்கெல்லாம் மின்சாரம் வந்துட்டதாக இப்போ நியூஸ் வந்தது.
ம்.
ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் மெயினாக மின்சாரம் சுத்தமாக இல்லை மூணு நாளாக.
ம்.
அதனால குடிதண்ணீர், அதாவது தண்ணீர் தேவைகள் வந்து ரொம்ப பெரிய இப்போ பிரச்சனைக்கு வந்துடுச்சு. ஏன்னா
ம், ம், ம்,
ரோடு எல்லாமே சேதாரம் அடைஞ்சிட்டு, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அது வந்து மழையினால வந்து சேதாரம்ண்டு. ஆனால் மின்சார தேவையோ அது இந்த பவர் ஸ்டேஷன் இது இல்லாததுனால எந்த நெட்வொர்க் தேவையும் இல்லாமல் இருக்குது.
ம்.
அதனால இப்போ காயல்பட்டினத்துடைய பொறுத்தவரையில் kayalpattinam மக்கள்கள் வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் வாழக்கூடிய மக்கள்கள் அத்தனை மக்கள்களும் இப்போ என்ன ஊரில் தன்னுடைய சொந்தங்களுக்கும் தன்னுடைய உறவினர்களையும் அல்லது வயது முதிர்ந்த ஆட்களையும் சந்திக்க அவங்க கிட்ட அவங்களுடைய நிலைமை என்னான்னு தெரியாத அளவுக்கு அவங்க பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுதான் இப்போ பிரச்சனை.
ம்.
ம்.
அரசு இயந்திரம் முழுமையாக செயல்படலை காயல்பட்டினத்தில்.
ம்.
இது எங்க ஊருடைய சேர்மன் இருக்காரு, அவர் கொஞ்சம் நல்ல ஆக்டிவான சேர்மனாக இருந்ததுனால அவர் ஓரளவு அவர் அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணி ஓரளவு அவருக்கு அவரால் என்ன முடியுமோ பண்ணாரு. என்ன முடியுமோ அதானே பண்ண முடியும். நேற்று ரெண்டு மணி வரைக்கும் அவரை நான் கான்டாக்டில் தான் இருந்தேன்.
ம்.
எனக்கு அவர் உறவினர் ஒன்று, ஃப்ரெண்டு ஒன்று. ஆனால் நேற்று ரெண்டு மணியோட அவருடைய லைனுக்கு சுத்தமாக கட் ஆகிட்டு நான் அமைச்சர் அனிதாவை நான் இங்கே பல முறை ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்.
அவர் பண்ண ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்.
ம்.
யாரையுமே எம எமர்ஜென்சி காலத்தை இதுங்கிறது யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல.
ம்.
என்ன என்னைய பொறுத்தவரையில நானாக சென்னையில் இருக்கிறதுனால ஓரளவு எனக்கு அங்கிட்டு இங்கிட்டு பக்கத்துல இருக்கிறதுனால நான் ஒரு சில நியூஸ்களை எடுக்க முடிஞ்சுது. ஆனால் நிறைய மக்கள்கள் அவங்களுடைய உறவினர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, உணவு கிடைச்சதா, தண்ணீர் கிடைச்சதா, என்ன வயது முதிர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நிலைமை என்ன கூட இன்னை வரைக்கும் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
ம். ம். ம்.
இன்னும் இப்போ கேட்டால் எங்கள் இப்போ எங்கள் நெட்ஒர்க் எங்கள் ஊர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தாண்டி போனால் அங்கே போய் நெட்ஒர்க் கிடைக்குது.
ம். ம்.
அங்கே கிடைக்கிற நெட்ஒர்க்கு காயல்பட்டினத்தில் ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு தெரியல.
ம்.
காயல்பட்டினத்தில் இது அவ்வளோ டெலிஃபோன் இருக்குது, அவ்வளோ மொபைல் சர்வீஸ் இருக்குது, ஏன் காயல்பட்டினத்துக்கு ஏன் இன்ன வரைக்கும் நெட்ஒர்க் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. மீடியாவிலேருந்து மறைக்கிறதுக்கு ஐடியா போடுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு சரியாக சொல்ல தெரியல.
ம்.
எனக்கு கேட்டால் என்ன சொல்ல சார் சொல்றாங்க, நீங்கள் நைட்டு எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறது சில ஆட்கள் சொல்றாங்க, இல்லை நாளைக்கு தான் வருங்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் kayalpattinam இது காயல்பட்டினத்துடைய நிலைமை. ஆனால் வெளியில் இருக்கிற மக்கள்கள் நேற்று கூட காயல்பட்டினத்துடைய இரண்டு நபர்கள் இறந்துட்டாங்க.
ம்.
ஒன்று திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து எங்கள் ஊருக்கு போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு அந்த பாடியை நாங்கள் அட்வைஸ் பண்ணோம், நீங்கள் திருநெல்வேலியே புதைச்சிருங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்படிதான் இருக்குது காயல்பட்டினத்துடைய நிலைமை.
சரிங்க.
kayalpattinam வந்து மற்ற இதுகளில் வளர்ச்சி அடைந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊருக்கே நிலைமை இந்த ரெயின்ஃபால் ஏன் எங்கள் கிட்ட இல்லைங்கன்னா, எங்கள் ஊருடைய நாங்கள் ஏற்படுத்தி அந்த சொல்லுவாங்கல்ல அந்த இயற்கையான ஒரு முறை விதத்துல தான் நாங்கள் kayalpattinam தப்பிச்சது.
ம். ஆ, ஆ, ஆ.
அல்லாட்டி ஒரே நேரத்தில் இந்த சென்னையில் நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவுக்கு சென்னை இவ்வளோ அரசு இயந்திரம் இருக்கிற இடம், அரசு அதிகாரிகள் இருக்கிற இடம், எம்பிக்கள், மினிஸ்டர்கள், எம்எல்ஏக்கள் இருக்கிற இடம், அங்கேயே சென்னையை அவங்க காப்பாற்ற முடியல.
ம்.
நாலு நாள் அஞ்சு நாள் போய் திணறினாங்க.
ம், ம்.
ஆனால் kayalpattinam இவ்வளோ பெரிய மழை பொழிவுலையும் தப்பிச்சதுன்னா நாங்கள் ஏற்ப அந்த காலத்தில் எங்கள் மக்கள்கள் தன்னால் ஏற்படுத்தி கொண்ட அந்த ஒரு சிஸ்டம் தான் ஒரு இன்னைக்கு எங்களை கொஞ்சம் காப்பாற்ற செஞ்சது.
ம். உங்க உங்களுடைய தகவலுக்கு நன்றி.